வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. ஸ்ட்ரெயிட்டாக வந்து மேட்ச் ப்ரெடிக்ஷனுக்குள்ளார போயிடலாம். 68வது மேட்ச்சு ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் மேட்ச் நடக்குது. 18ஆம் தேதி மே மாதம் 2024 சனிக்கிழமை 7:30 எம் சின்னசுவாமி ஸ்டேடியம் பெங்களூரில் இந்த மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் விருச்சிக லக்னம், ராசி வந்து கன்னி ராசி, நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம் 4வது பாதத்தில் சந்திரன் வந்து பயணம் செய்து, லக்னம் வந்து அனுஷ நட்சத்திரம் 4வது பாதத்தில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட உத்திராடம் நட்சத்திரம் 4வது பாதம், திருவோண நட்சத்திரம் 1வது 2வது பாதம் வரைக்கும் வந்து நகரும். இன்னைக்கு வந்து ரெண்டு டீமுக்குமே ஒரு வாழ்வா சாவா போட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆர்சிபி ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயம். சிஎஸ்கே தோத்தாலும் பரவாயில்ல, ஒரு இலக்கு இருக்குது, அந்த இலக்குக்குள்ளே தோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயம். ஆர்சிபியும் அந்த இலக்கோட ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஒரு வாழ்வா சாவா போட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆர்சிபி டீம் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே தேவையில்ல. பட்டு ரொம்ப ஒரு கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டு ஒரு 5 வின்னை கண்டினியூஸாக கொடுத்து 6வது வின்னுக்காக வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. இது வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎல்ல வந்து இன்னைக்கு ஒரு மிராக்கல் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரு டிசைடர் மேட்ச் மாரி இது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இன்னைக்கு ஆர்சிபி அதை சாதிச்சாங்கன்னா அந்த வகையில் ஆர்சிபி டீம்ல நீங்கள் விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் பிளேயர்ஸ் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Virat Kohli, Faf du Plessis, Rajat Patidar, Glenn Maxwell, Cameron Green, Mahipal Lomror, Dinesh Karthik, Swapnil Singh, Karan Sharma, Lockie Ferguson, Mohammed Siraj, Yash Dayal. இவங்களாம் வந்து ஆர்சிபி டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ். சிஎஸ்கே டீமில் Ruturaj Gaikwad, Rachin Ravindra, Daryl Mitchell, Shivam Dube, Ravindra Jadeja, MS Dhoni, Shardul Thakur, Tushar Deshpande, Mitchell Santner, அப்படி இல்லைன்னா ரிச்சர்ட் கிளீசன், மிச்சல் சாட்னர் அப்படின்னா ரிச்சர்ட் கிளீசன் மொயின் அலி பிளேஸில் வந்து விளையாட கூட்டத்துக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிமர்ஜித் சிங் சமீபத்தில் வந்து நல்ல ஒரு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ண சிமர்ஜித் சிங் அவர்கள், மகேஷ் தீக்ஷ்ணா, இம்பாக்ட் பிளேயராக வரக்கூடத்துக்கு சான்ஸ் உள்ள சமீர் ரிஸ்வி. சரி, ப்ரிடிக்ஷன்ஸ்குள்ளார போயிடலாம். டாஸ் வந்து இன்னைக்கு சிஎஸ்கே டீம் வந்து டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட் பிளேயர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரஜத் பட்டிடார், தினேஷ் கார்த்திக் அவர்கள், கரண் சர்மா, யாஷ் தயால், ஒரு ஆப்ஷனல் பேராக கிளென் மேக்ஸ்வெல் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேப் டுப்ளசிஸ் வந்து 2 இன்னிங்ஸ் விளாண்டாலும் ஒரு ஆவரேஜ் ரன்னு தான் இன்றைக்கி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்த்து ஏதாச்சும் ஒரு மிராக்கல் நடந்துச்சுன்னா கேட்ச் கீச் விட்டாங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் வந்து எட்டுருவார். இல்லைன்னா ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இன்றைக்கி. சிஎஸ்கே டீமில் ருத்துராஜ் கெய்க்வாட், சிவம் டூபே, Ravindra Jadeja, Tushar Deshpande, Simarjeet Singh. Optional பிளேயராக டேரில் மிட்செல். இன்னைக்கு வந்து பிளேயிங் லெவலில் ரிமூவ் பண்ணக்கூடாத பிளேயர்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கணிப்பின் பிரகாரம் யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஜத் படிடார், தினேஷ் கார்த்திக், கரண் சர்மா, யாஷ் தயால், ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, துஷார் தேஷ்பாண்டே. இந்த 7 பேரை வந்து நம்ம அதிகமாக வந்து ரிமூவ் பண்ணவே கூடாது. லாக்கி ஃபெர்கூஷன் கூட ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணாங்கன்னா நம்மளோட இதுக்குள்ளார கண்டிப்பாக இருக்கும். அதிகபட்சம் இன்றைக்கி ஆர்சிபி டீமில் பவுலர்ஸ் கொஞ்சம் இது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம என்னைக்கு சொல்கிறோமோ அன்றைக்கி உல்ட்டாவும் நடந்தோம், அதுவே எனக்கு தெரியும். இந்த வருஷம் வந்து நான் எதிர்பார்த்த ரிசல்ட் இன்னும் வரலை, போன வருஷம் மாரி இன்னும் அமையலை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். ப்ரிடிக்ஷன் வைஸ் மட்டும், மற்றபடி எல்லாமே எனக்கு கொஞ்சம் ஓகே. ப்ரிடிக்ஷன் வைஸ் இன்னும் நம்மளுக்கு அந்த போன வருஷத்தோட இதை நம்ம தொடலை. பெரிய கம்பேக் வந்து நமக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக வேர்ல்டு கப்பில் கொடுத்துடலாம், அதில் எந்த சந்தேகமே இல்லை. டாஸ் வந்து சென்னை சொல்லியாச்சு. மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் வின் பண்ணால் ரஜத் படிடார் அப்படின்னா யாஷ் தயால் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிஎஸ்கே டீம் வின் பண்ணால் ருதுராஜ் கெய்க்வாட் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேட்ச் வின்னர் வந்து யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது மட்டும் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது வந்து பேடு மெத்தடில் நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். இருந்தாலும் செகண்ட் பேட்டிங்க்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது இன்றைக்கி, அதை பார்க்கணும். நான் இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி ஆர்சிபி டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னும் தெளிவாக தெரியல, ஏன்னா பிளேயர்ஸ் மாறிடுவாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம். ஆர்சிபி டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு பெரிய வந்து ஒரு சாதனை நிகழ்த்திடுவாங்க அவங்க. அந்த மிராக்களை செஞ்சு காட்டுவாங்களா, தொடர்ந்து ஒரு 6வது வின்னை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி நடந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 4th consecutive வின்னாக இருக்கும். ஆர்சிபி இல்லைன்னா கேகேஆர் தான் கப் அடிக்கும். அதிகபட்சம் கேகேஆருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோவில் யார் செமிஃபைனலிஸ்ட் ஃபைனலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் மாதம் 21ஆம் தேதி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோ, 4th consecutive ஒரு வின்னாக இருக்கும். இன்னும் நம்ம நிறைய பண்ணணும், நிறைய விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். எல்லாரையும் வின் பண்ண வைக்கிறேன் கண்டிப்பாக ஒரு நாள். அதுக்கான காலம் கூடிய விரைவில் நெருங்கினே இருக்குது. எல்லாருமே வின் பண்ணுவீங்க. ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குற அனைவருக்குமே நன்றி. தயவுசெய்து ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். கூடிய சீக்கிரத்தில் கம்பேக் பண்ணிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நிறைய மெத்தட்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கூடிய விரைவில் அதுவும் நடக்கும். நன்றி.